நண்பர்களே, நம்மளுடைய Nakkeeran TNPSC YouTube சேனலில் குரூப் 4க்கு GKக்கு சிலபஸ் வைஸில் டெஸ்ட் பேட்ச் மார்ச் 8ஆம் தேதியிலேருந்து நம்ம சேனலில் ஸ்டார்ட் பண்ணுறோம். இதில் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே இருக்கும், பைலிங்குவலில் இருக்கும். நீங்கள் தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் யார் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். மொத்தம் இந்த GKக்கான சிலபஸ் வைஸ் டெஸ்ட் பேட்சில் 50 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். 50 டெஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த 50 டெஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக GKல நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங் ஆக முடியும். ஷெடியூல் அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். எப்படி ஷெடியூல் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, கரண்ட் அஃபேர்ஸ் தவிர மீதி 9 யூனிட்டுக்குமே இந்த ஷெடியூலில் உங்களுக்கு இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா உங்களுக்கு இந்த 50 டெஸ்ட் இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ்க்கான மெட்டீரியல் அது வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தான் கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸுமே நீங்கள் நம்ம கொடுக்கறத படித்தாலே 10 கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா 7 கொஸ்டின் வரைக்கும் கண்டிப்பாக இதிலிருந்து தான் வரும். நீங்கள் 10க்கு 7 கொஸ்டின் கண்டிப்பாக அட்டன் பண்ணலாம், ஓகேங்களா? அது மாதிரி நம்மளுடைய கரண்ட் அஃபேர்ஸும் உங்களுக்கு நல்லா ஒர்த்தாக தான் இருக்கும். இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் தவிர மீதி இருக்கக்கூடிய 9 யூனிட்டை நம்ம வந்து ஒவ்வொரு யூனிட்டுமே நம்ம 4ஆக பிரிச்சாச்சு, 4 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுவோம். ப்ளஸ் அது இல்லாமல் அதற்கான ஒரு ஃபுல் டெஸ்ட், ஓகேங்களா? ஹிஸ்ட்ரி அப்படின்னா 4 பார்ட்டாக பிரித்து 4 டெஸ்ட், அதற்கான ஃபுல் டெஸ்ட். பாலிட்டி அப்படின்னா அது 4ஆக பிரித்து 4 டெஸ்ட்டு, ஒரு ஃபுல் டெஸ்ட். இதே மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் போவோம். ஸோ 9 யூனிட்டுக்கு சேர்த்து 45 டெஸ்ட்டு, லாஸ்ட்டாக உங்களுக்கு 5 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். மொத்தம் 50 டெஸ்ட்டு ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸ். இது அந்த 50 டெஸ்ட்டு இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா details, test schedule, model question paper எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பாருங்கள். அந்த டெஸ்ட்டு ஷெடியூல் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் GPay number, PhonePe number 790 48 44 399, அப்படி இல்லைன்னா 6381689547, இதில் எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் ஜிபே இல்லைனா ஃபோன்பேயில் பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து அதே நம்பருக்கு நீங்கள் டெலகிராமில் அனுப்புங்க. இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம், ஓகேங்களா? ஃபீஸ் வந்து 300 ரூபா. மொத்தம் 50 டெஸ்ட்டுங்க. ப்ளஸ் இது இல்லாமல் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ்க்கான மெட்டீரியலும் கொடுத்துருவோம். கொஸ்டின் பேப்பர், ஆன்சர் கீ எல்லாமே உங்களுக்கு டெலகிராமில் பிடிஎஃபாக வந்துடும், ஓகேங்களா? அது மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்லையும் நீங்கள் என்ன பிளேஸில் இருக்கீங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். நீங்கள் என்ன பிளேஸில் இருக்கீங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்க முடியும், ஓகேங்களா? உங்களுக்கு வேறு ஏதேனும் டவுட் இருக்குது அப்படின்னா 790 48 44 399 அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். கொஸ்டின் பேப்பர், ஆன்சர் கீ எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக வந்துடும். டெலகிராமில் நடக்கும். டெஸ்ட் அன்றைக்கி நைட்டு 7:30க்கு உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வரும். 1 ஹவருக்கு அப்புறம் 8:30க்கு உங்களுக்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம். ஸோ அந்த ஷெடியூல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்போ ஹிஸ்ட்ரி பார்ட் 1 அப்படின்னா அது எங்கே இருக்குது, என்னென்ன டாபிக்ஸ் அப்படிங்கிறதும் இதிலே கொடுத்துருக்கோம் உங்களுக்கு, ஓகேங்களா? இதில் பாருங்கள், உங்களுக்கு டெஸ்ட் 1க்கு என்னென்ன டாபிக், அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, டெஸ்ட்டு 2க்கு என்னென்ன டாபிக், அது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இந்த ஷெடியூலில் உங்களுக்கு டீட்டெயிலாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ஸ்கூல் புக்கில் என்னென்ன லெசன்ஸ் படிக்கணும் அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி பிடிஎஃபும் இந்த ஷெடியூல் கூட உங்களுக்கு அட்டாச் ஆகிருக்கும். ஸோ இதை பார்த்து நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணால் போதும், ஓகேங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.